இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது தற்போது இந்தியாவில் வைத்து பரபரப்பாக நடந்து வருகிறது. இந்த இரு அணிகளும் இந்த தொடரில் மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட இரு தொடர்களில் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் நடந்து முடிந்துவிட்டது. அப்படி முடிந்த இந்த தொடரில் மூன்று போட்டிகளிலுமே இந்திய அணிதான் வெற்றி பெற்றது. இதன் காரணமாக இந்த ஒருநாள் தொடரை மூன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றியது. இதற்கு பிறகு ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரும் தொடங்கியது. இந்த டி டுவெண்டி தொடரை பொறுத்தவரையில் ஏற்கனவே நான்கு போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அப்படி விளையாடிய நான்கு போட்டிகளிலுமே இந்திய அணியே வெற்றியும் பெற்றிருந்தது. ஏற்கனவே மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை மொத்தமாக வெற்றி பெற்று அதனைத் தொடர்ந்து நடைபெற்று வந்த நான்கு டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரிலும் நான்கு போட்டிகளிலும் வெற்றி பெற்று இந்த தொடரை ஏற்கனவே கைப்பற்றியிருந்தது இந்திய அணி. அதுவும் இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்றாலே இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிடும். ஆகவே மொத்தமாக இப்போது வரை நான்கு போட்டிகளில் வெற்றி பெற்று விட்டதால் இந்த டி டுவெண்டி தொடரை ஏற்கனவே இந்திய அணி கைப்பற்றிவிட்டது. இதன் காரணமாக மீதி இருக்கும் கடைசி டி டுவெண்டி போட்டியிலாவது நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் களமிறங்கியது. அப்படியாக நடைபெற்ற இந்த ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் டாஸை வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பந்து வீசுவதாக முடிவு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த முறை ஓப்பனிங்கில் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் ஓப்பனிங் இறங்கினார்கள். அதற்கு காரணம், இதற்கு முன்பு நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலும் அபிஷேக் சர்மா சுப்மன் கில் ஜோடி மற்றும் சஞ்சு சாம்சன் சுப்மன் கில் ஜோடி உள்ளிட்டவர்கள் ஓப்பனிங் இறங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது ஐந்தாவது மற்றும் இந்த கடைசி டி டுவெண்டி போட்டியில் ஓப்பனிங்கில் யாஸ்வி ஜெய்ஸ்வால் களமிறக்கப்பட்டார். வழக்கமாக ஒருநாள் போட்டிகளில்தான் யாஸ்வி ஜெய்ஸ்வால் களமிறங்குவார். ஆனால் இந்த முறை டி டுவெண்டி போட்டியிலேயே யாஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அப்படி கிடைத்த இந்த வாய்ப்பை யாஸ்வி ஜெய்ஸ்வால் சூப்பராக பயன்படுத்தி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, இந்த போட்டியில் அதிரடியாக தொடங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால் போட்டியின் முதல் ஓவரிலேயே அதிரடியாக மூன்று சிக்சர்களை பறக்கவிட்டிருந்தார். மேலும் தொடர்ந்து அதிரடியாக விளையாடிய இவர் பத்தொன்பது பந்தில் அரை சதம் எடுத்து சரியாக ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்த போது இவரது விக்கெட்டை பறிகொடுத்தார். இவரை தொடர்ந்து மற்ற பேட்ஸ்மேன்களான சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, அக்சர் பட்டேல் உள்ளிட்டவர்கள் இந்த போட்டியில் சொல்லும்படியாக விளையாடவில்லை.
பதினோரு ரன்கள், பதினெட்டு ரன்கள், இருபத்தி இரண்டு ரன்கள், இருபத்தி நான்கு ரன்கள் என இப்படியாக ஓரளவுக்கு குறைவான ரன்களிலேயே இவர்களது விக்கெட்டை இழந்தனர். இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் மிகப்பெரிய ஸ்கோரை எட்டும் என்று நினைத்த போது யாஸ்வி ஜெய்ஸ்வாலை தவிர்த்து மற்ற பேட்ஸ்மேன்களின் சொதப்பல்களால் இந்திய அணி எதிர்பார்த்த அளவிலான மிகப்பெரிய இலக்கை எட்ட முடியாமல் திணறியது. அந்த சமயத்தில்தான் ஆபத் பாண்டவனாக நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் பேட்டிங் செய்ய களமிறங்கினார். அப்படி களமிறங்கிய இவர் யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென அதிரடியில் மிரட்டவும் தொடங்கினார். கிட்டத்தட்ட இவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி இவர் எதிர்கொண்ட முதல் பந்திலிருந்து கடைசி பந்து வரை ஒரு பந்தை கூட தடுப்பாட்டம் ஆடாமல் அதிரடியாகவே விளையாடினார். அப்படியாக விளையாடிய இவர் வெறும் இருபத்தி ஐந்து பந்துகளில் எழுபத்தி எட்டு ரன்கள் வரை குவிக்க, அதிலும் நான்கு சிக்சர்கள் ஏழு பவுண்டரிகள் என விளாசி எழுபத்தி எட்டு ரன்கள் வரை குவிக்க, இதனால் இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி பன்னெண்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த இலக்கு என்பது இந்த போட்டி நடைபெறும் பிச்சின் தன்மையை பார் பொறுத்து பார்த்தால் மிகப்பெரிய இலக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த போட்டி நடைபெற்ற இந்த பிச்சில் பந்து வீச்சு தான் அதிகமாக ஈடுபட்டது. பேட்டிங் என்பது கொஞ்சம் கடினமாகவே இருந்தது. அப்படி இருந்தும் கூட இந்திய அணி இருநூத்தி பன்னெண்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இதன் காரணமாக இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் எதிர்பார்க்கவும் பட்டது. அதனைத் தொடர்ந்து இத்தகைய ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருவரும் அதிரடியாக மட்டுமே விளையாடினார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம், ஏற்கனவே ஒருநாள் தொடரை இழந்துவிட்டு இப்போது டி டுவெண்டி தொடரையும் இழந்துவிட்ட நியூசிலாந்து அணி இனிமேல் இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. ஆகவே வந்தா வருது போனா போகுது என மனநிலைக்கு வந்தது போல் இந்த போட்டியில் காட்டுத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தினார்கள் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள். இதன் காரணமாக பவர் பிளே ஓவர்களிலேயே, அதாவது முதல் ஆறு ஓவர்களிலேயே தொண்ணூற்றி எட்டு ரன்களை தொட்டுவிட்டது நியூசிலாந்து அணி. கிட்டத்தட்ட நூறு ரன்கள் என்று கூட சொல்லலாம். இதன் காரணமாக இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்ற சூழ்நிலை உருவானது. அந்த சமயத்தில்தான் சரியாக ஏழாவது ஓவரை தமிழக வீரர் varun chakravarthy வீச வந்தார். இந்த ஏழாவது ஓவரில் அதிரடியாக விளையாடி கொண்டிருந்த இரண்டு நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களின் விக்கெட்டுகளை அடுத்தடுத்து வீழ்த்தினார் varun chakravarthy. இந்த சம்பவம் என்பது இந்த போட்டியில் திருப்பு முனையாக மாறியது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒன்பதாவது ஓவர் வீச வந்த varun chakravarthy அந்த ஓவரிலும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்த, இதனால் அப்படியே இந்த போட்டியின் தன்மை என்பது இந்திய அணிக்கு சாதகமாக மாறியது. அதற்கு பிறகு ஒரு கட்டத்தில் கடைசி இரண்டு ஓவரில் இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழலில் இருந்தது நியூசிலாந்து அணி. அப்போது சரியாக பத்தொன்பதாவது ஓவரை நம்முடைய தமிழக வீரர் varun chakravarthy வீச, அந்த ஓவரில் வெறும் நான்கு ரன்கள் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார் varun chakravarthy.
ஆக இந்த ஒரு ஓவர் தான் இந்த போட்டியின் ரிசல்ட்டை தீர்மானிக்கும் ஓவராக இருந்தது. பிறகு கடைசி ஓவரில் நியூசிலாந்து அணியால் வெறும் பதினோரு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்ததால் இந்த போட்டியில் இந்திய அணி சிறப்பான முறையில் வெற்றியை ருசித்தது. இந்த வெற்றி மூலமாக இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரிலும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரிலும் மொத்தமாக வெற்றி பெற்று நியூசிலாந்து அணியை வாஷ் அவுட் செய்திருக்கிறது இந்திய அணி. ஆக மொத்தம் இந்த இந்தியாவுக்கு எதிரான தொடரில் நியூசிலாந்து அணி மொத்தமாக ஒயிட் வாஷ் செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. டி டுவெண்டி தொடரிலும் ஒரு போட்டிகளில் கூட வெற்றி பெற முடியாமல், அதே போல ஒரு நாள் தொடரிலும் ஒரு போட்டியில் கூட வெற்றி பெற முடியாமல் மொத்தமாக ஒயிட் வாஷ் ஆகிவிட்டது நியூசிலாந்து அணி. அதுவும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டிகளை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சுகளில்தான் இப்படி ஒரு கொடூரத்தனமான தோல்விகளை சந்தித்து வருகிறது நியூசிலாந்து அணி. வார்ம் அப் போட்டிகளை பொறுத்தவரையில் இரு அணிகளுக்கும் எந்த ஒரு ப்ரெஷரும் இருக்காது. அப்படி ப்ரெஷர் இல்லாத போட்டிகளில் கூட நியூசிலாந்து அணியால் ஒரு போட்டியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே அதிக ப்ரெஷர்கள் இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டிகளில் கண்டிப்பாக இந்திய அணியை வீழ்த்துவது என்பது நியூசிலாந்து அணிக்கு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கப் போகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த நியூசிலாந்துக்கு எதிரான தொடரை பொறுத்தவரையில் தமிழக வீரர்களின் பங்களிப்பு என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவில் உதவியிருக்கிறது. உதாரணத்திற்கு இந்த கடைசி டி டுவெண்டி போட்டியை எடுத்துக்கொண்டால் கூட பேட்டிங்கை பொறுத்தவரையில் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரின் அதிரடியும், பவுலிங்கை பொறுத்தவரையில் varun chakravarthyயின் பந்து வீச்சும் தான் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்முடைய தமிழக வீரர்களின் இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் இந்திய அணியின் இத்தகைய தொடர்ச்சியான வெற்றிகளை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.